ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, எங்கள் அண்ணி ஊருக்கு தான் வந்திருக்கேன். எங்கள் அண்ணி ஊரில் நல்லா செமையாக காலையிலே மழை பெஞ்சுது. நாங்கள் காலையிலே பாப்பாவுக்கு கேக் கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சரின்ட்டு காலையிலே கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா நாளைக்கு பாப்பாவுக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால் ஈவினிங் டியூஷன் போயிடுவாங்க. அதனால் நைட்லாம் கேக் கட் பண்ணல, மார்னிங்கே கேக் கட் பண்ணுறோம் அப்படின்னு. அதனால் சரின்னு காலையிலே போகணுன்றதுக்காக முந்தின நாளே நைட்டெல்லாம் உட்கார்ந்து வீடியோ பண்ணி வச்சுட்டு தான் போனேன். ஏன்னா உங்களை நான் ஏமாத்திடக்கூடாதுல்ல. இப்போ ரீசெண்ட் டைமில் ரெண்டு வீடியோ போடுறதில்ல, ஒரு வீடியோ தான் போடுறேன். அதனால் நீங்கள் அப்செட் ஆயிடுவீங்க அப்படின்றதுக்காண்டி தான் ஒரு வீடியோ போடுறதையும் ஏமாத்திடக்கூடாதுன்னு நைட்டே உட்கார்ந்து பண்ணி போட்டுட்டு தான் அண்ணி வீட்டுக்கு கிளம்புனேன். அங்கே நல்லா சோன்னு மழை பெஞ்சிச்சு, சூப்பராக இருந்துச்சு. உங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது அண்ணி வாடகைக்கு இருக்க வீடு தான். அதனால வீடியோ குவாலிட்டியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், வீடியோவும் வீடும் கொஞ்சம் சும் சின்னதாக தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் நீங்கள் மைண்ட் பண்ணிக்காதீங்க. எங்கள் அண்ணி வீடு வெள்ளமடியில் இருக்குது. அந்த வீடு சூப்பராக இருக்கும். அவங்க ஒரு கோயில் கொடைக்கு கூப்பிட்ருக்காங்க, அந்த மாதம் போவேன். அப்போ உங்களுக்கு எங்கள் அண்ணி வீடை வீடியோ எடுத்து போடுறேன். சூப்பராக இருக்கும் அங்கே. ஏன்னா நான் வளகாப்பு டைமில் எங்கள் அண்ணி வீட்டில் தான் போயிருந்தேன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்போ சூப்பராக இருக்கும். சுற்றி தோட்டம் துறவுன்னு அழகாக இருக்கும். அதனால் அண்ணி வீட்டுக்கு போகும்போது அங்கே வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சின்ன வீடாக இருந்தாலும் ஹாப்பினஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்தோம். ஏன்னா பாப்பா வந்து எப்பயும் நாங்கள் சென்னையில் இருக்கும்போது, மாமி எனக்கு பர்த்டே நீங்கள் வரமாட்டீங்க, ஆனுவல் டேக்கு வரமாட்டீங்க, எதுக்குமே வரமாட்டீங்கன்னு அந்த பிள்ளை ரொம்ப கூப்பிடும். மாமி வாங்க மாமி வாங்க மாமின்னு ரொம்ப ஆசையாக கூப்பிடும். அதனால் இவ்வளோ பாசமாக கூப்பிட்ற பிள்ளைக்கு ஒரு நாளும் போனதே கிடையாது. இப்போ நம்ம பக்கத்தில் இங்கே தானே இருக்கோம், கூப்பிட்டு போகலன்னா எப்படி? அதனால நாங்கள் காலையிலே கிளம்பிட்டோம். அண்ணி வீட்டுக்கு போகிறதுக்கு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணணும். ஆட்டோவில் போகும்போது கடைசியாக இறங்கும் போகிற நேரத்தில் பாப்பா மொத்தமாக அவள் ட்ரெஸ்லேயும் வாமிட் பண்ணிட்டா, என் ட்ரெஸ்ஸும் ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அங்கே போயிட்டு நேராக ரெண்டு பேரும் குளிக்க தான் செஞ்சுருக்கேன். பாப்பாவுக்கு மட்டும் ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்ததுனால அவள் தப்பிச்சிட்டா, வேறு துணி போட்டுட்டா. எனக்கு ட்ரெஸ் இல்லை. அப்புறம் பக்கத்தில் எல்லாம் சுற்றி சுற்றி சொந்தக்காரங்க இருக்காங்க. அதனால் அந்த ஒரு அக்காட்ட வாங்கி, ரிலேட்டிவ் அக்கா தான், தேவி அக்கா, அவங்க ட்ரெஸ்ஸை தான் வாங்கி நான் போட்டிருந்தேன். இப்போ பாப்பா வந்து கேக் கட் பண்ணுறதுக்கு அவளுக்கு தரலன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா. அதனால் அவளை தூக்கி வச்சுருக்காங்க. பர்த்டே என்னதோ ரொம்ப பெருசாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப சிம்பிளாக சும்மா வீட்டில் எப்படி பக்கத்து வீட்டில் நாலு பேரை கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் என்னென்னா இதில் ரொம்ப பாசம் இருக்கும். அதுதான் இதில் மெயினு. பாசம்னா இப்போது எப்படி சொல்கிறது, அன்னைக்கு எங்கள் அன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரங்க அவங்க அதில் இருக்கிறது அவங்களோட அண்ணா, பெரிய அண்ணா. எங்கள் வீட்டுக்காரங்க தான் கடைக்குட்டி. ஆனால் ரொம்ப பாசம் வச்சுருப்பாங்க அவங்க அக்கா மேலே, அக்கா பசங்க மேலெலாம். ஆனால் எங்கள் வீட்லேயும் தான் ரெண்டு பேர் இருக்கானுங்க, என் கூட பிறந்தவனுங்க. இந்த மாதிரிலாம் தங்கச்சி தங்கச்சி பிள்ளைன்னெலாம் எவனும் பாசமாக இருக்க மாட்டான். அதனாலேயே என்னமோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்க. பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணுறாங்க பர்த்டே செலிப்ரேஷன். அதுக்காண்டி அவங்க பெரிய மாமா வந்திருக்காங்க, சின்ன மாமா சென்னையிலேருந்து எப்படியும் கண்டிப்பாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் போக சொல்லிட்டாங்க. ஏன்னா எப்பயுமே சென்னையில் வச்சு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, ஆசிக்கு பிறந்த நாள் வருது போறியா, போய் கேக்கெலாம் செலிப்ரேட் வெட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு வாரியாம்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க அக்கா அக்கா பசங்க மேலே பாசமாக இருப்பாங்க.
உடைய பஸ் ஏற்றி விடுறேன், போயிட்டு பார்த்துட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு வாங்க, அங்கே போய் இருந்துட்டு வா எல்லாமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க அக்கா மேலே ரெஸ்பெக்ட் வச்சுருக்காங்க. நமக்கு வாச்சதுங்க தான் அப்படி, நம்மளெல்லாம் ஒரு அம்மஞ்சலிக்கு மதிக்காது, எட்டி கூட பார்க்க மாட்டாங்க, அந்த மாதிரி கேஸு. அதனால என்னமோ எங்கள் அண்ணி அண்ணி இப்போ பாருங்க எவ்வளோ சிம்பிளாக சின்னதாக நடக்கிறதுக்கு எல்லாரும் கிளம்பி ரொம்ப தூரம் பக்கத்துலேயும் கிடையாது, ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணணும். அப்பையும் ட்ராவல் பண்ணி அந்த பர்த்டே செலிப்ரேஷனை போய் கலந்துக்கிட்டு நாங்கள் எல்லாம் ஒன்றா கடந்து பேசி சிரித்து என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த குழந்தையோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது.
இந்த மாதிரி ஃபேமிலி எல்லாம் ஒன்றா இருக்கணும்னா ஒன்றே ஒன்று தான், காசு பணம்லாம் தேவையில்ல. ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சுருக்க மரியாதை, பாசம் இது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் தான் நிறைய குடும்பம் பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம். எனக்கு நான் எப்போயும் அம்மா அம்மான்னு சொல்கிறது நிறைய பேர் உங்கள் அம்மான்றீங்க, இது யார் வீடு என்னென்னு நிறைய பேர் டவுட்டாக கேட்குறீங்க. அது வந்து அம்மா அம்மான்னு நான் சொல்கிறது எங்கள் மாமியார் தான். மாமியார் சொல்கிறத விட எனக்கு மோஸ்ட்லி அவங்க அம்மா தான். நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவை விட நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறது எங்கள் மாமியாரை தான்.
ஏன்னா எந்த சூழ்நிலையிலுமே அவங்க என்னை விட்டு கொடுத்ததே இல்லை. ரொம்ப எதுனாலும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதனால் எனக்கு எங்கள் மாமியார் ரொம்ப பிடிக்கும், உங்களையும் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த பாப்பா கூட பிறந்த நாளைக்கு நான் சொல்லப்போனால் எந்த கிஃப்ட்டுமே வாங்கிட்டு போகல. அவங்க பெரிய மாமாவுமே கிஃப்ட் கொடுத்தாங்களா என்னன்னு தெரில, நாங்கள் எதுவுமே கிஃப்ட் கொடுக்கல. ஆனாலும் பாருங்கள் எல்லாத்துலேயும் போய் கலந்துப்போம், ஜாலியாக இருப்போம், பேசுவோம். அண்ணியும் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. நாங்கள் செய்யும்போது செய்வோம், அவ்வளோதான். மற்றபடி என் பிள்ளைக்கு அதை செய்யலை இதை செய்யலை அப்படின்னு அவங்களும் எதுவுமே இது பண்ண மாட்டாங்க. பாசம் தான் இங்கே மெயினாக இருக்கும். என் பிள்ளைக்கு அதை செய்யலை. ஒரு சில குடும்பங்கள்லாம் என் பிள்ளைக்கு நீ என்ன அதை செஞ்சியா இதை செஞ்சியா இதை கொடுத்தியா அதை கொடுத்தியான்னு சண்டை போட்டுப்பாங்க. அப்படி குடும்பம் பிரிஞ்சு போகும். ஆனால் இங்கே அப்படிலாம் கிடையாது. நாங்கள் செய்கிற முறையெல்லாம் அப்பப்போ செய்வோம். ஆனாலும் இந்த பாருங்க இப்போ நான் எதுவுமே வாங்கிட்டு போகல உண்மையாகவே சொல்லணும்னா. அப்புறம் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது தேவையான பொருள் அப்போ வாங்கி கொடுப்போம்ல, அந்த மாதிரி வாங்கி கொடுத்துப்போம். இந்த மாதிரி இதுக்கு எதுவுமே இன்றைக்கி நான் வாங்கிட்டே போகல சத்தியமாக. பாருங்கள் பெரியப்பா கிட்ட என் பிள்ளை விளாடிக்கிட்டு இருக்கு. க்ரீமெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்து ஊட்டி விடுறாளாம். கேக் வந்து ஒரு கேக் வந்து நாங்கள் கட் பண்ணி ஃபஸ்ட்டே காலி பண்ணிட்டோம். அப்புறம் இன்னொரு கேக் இருந்துச்சு, அது ஃப்ரிட்ஜில் தான் இருந்துச்சு. அதை கேக் ஒரு கேக் கட் பண்ணலாம், ஒரு கேக் வெட்டி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தாங்க. கேக் ரொம்ப சூப்பராக இருந்தது. பசங்க தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க பசங்களுக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு விளையாடிட்டு இருந்தோம். அப்போ ஒரு குச்சி கிடந்ததுன்னு எடுத்து அண்ணி பையன் சிலம்பம் சுற்றுனா, அவன் சுற்றுறதை பார்த்து அடுத்து பர்த்டே பேபி ஆசி போய் சுற்றுனா. அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சும் அதே போல் நல்லா பாசமாக இருப்பாங்க. அடிச்சுக்க சண்டை போட்டுக்கிட்டு பார்த்ததே இல்லை. அந்த சின்ன பிள்ளைகள் கூட அவ்வளோ பாசமாக தங்கச்சி அண்ணன்னு நல்லா ஒத்துமையாக இருக்கும் பிள்ளைகள். அப்புறம் அவ்வா சுற்றி முடிச்சதான் என் பிள்ளை போய் கம்பம் சுற்றிச்சு. ஏன் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, நம்ம பிள்ளையா இதுன்னு. ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணுனதே கிடையாது. அழகா பாருங்களேன், ப்ராப்பராக பண்ணுது என் பிள்ளை. அழகா கொஞ்ச நேரம் கம்பம் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு பூனைக்குட்டி.
இது வரைக்கும் ஒரு நாள் கூட இந்த மாதிரி கம்பு சுற்றுனதே கிடையாது. எப்படி ஃபஸ்ட்டு உடனே பார்த்த உடனே உடனே சுற்ற ஆரம்பிச்சான்னு தெரில, அழகாக சுற்றுனா. நல்லா கொஞ்ச நேரம் இருந்து சுற்றிட்டே இருந்தா நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் சரி வாங்க பிரியாணி சாப்பிட போகலான்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டாங்க. அதனால் நாங்கள் பிரியாணி சாப்பிட போயிட்டோம். ஏன்னா ஊரில் இங்கே ஃபுல்லாக கல்யாண வீடு கல்யாண வீடுன்னு எல்லாம் ஃபுல்லாக ஒரே சாம்பார் சாதமாக போட்டு சாவடிச்சிட்டாங்க. அதனால் எங்கள் அண்ணிட்ட தயவு செய்து பிரியாணி போட்டிருங்க, நீங்களும் சாம்பார் சாதம் போட்டு சாவடிச்சிடாதீங்க, நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கு, பிரியாணி போடுங்க பிறந்த நாளைக்குன்னு. ஆ சரி அப்படின்னு இருந்தாங்க. அதனால் கடையில் தான் பிரியாணி செஞ்சு கடையில் தான் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வீட்டில் செய்வோமான்னாங்க. ஐயோ சாமி, வீட்டிலலாம் செஞ்சு பொங்கச்சோறு ஆயிரும், அதெல்லாம் முடியாது, ஒத்துக்க முடியாது, கடையில் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து பிரியாணி வாங்கி தந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு உள்ள இடமே கிடையாது, எல்லாம் பெட்டு மேலெல்லாம் ஏறி உட்கார்ந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் நிறையா பேசிகிட்டே இருந்தோம். பட்டிமன்றம் கணங்கா எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்கார்ந்து நல்லா ஜாலியாக ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் கலாய்ச்சிட்டு நிறையா பேசிகிட்டே இருந்தோம். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சாம்பிளுக்கு ஒரே ஒரு வீடியோ பாருங்களேன். இப்போ எங்கள் அத்தான் சூர்யா அண்ணியை நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கு சூர்யா அண்ணி கொஞ்சம் அவங்க இருட்டுக்குள்ளே தெரிய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு நான் ஃபோன் பேசுகிற மாதிரி பேசுகிறேன், வெளிச்சம் அடிக்கும், நீ அதில் வீடியோ எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க, ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க நீங்களே, உங்களுக்கே என்ன நடந்திருக்கும்னு தெரியும் அந்த வீடியோவை பார்த்தா.
அந்த அண்ணி வந்து அத்தானுக்கு அக்கா அக்காவா தங்கச்சா முறை வரும். அதுக்குமே ரெண்டு பேரும் இல்லை இல்லை நீ தான் அக்கா நான் தான் தம்பின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கலாச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா வயசு அதிகமாயிருமா, அதனால் மாற்றி மாற்றி கலாச்சிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்கள நான் வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க ஃப்ளாஷ் போடுறாங்களாம் ஃபோன் பேசுகிற மாதிரி. இந்த மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். சரி
அண்ணி சாப்பிடுங்க, வாயில வைங்க, அண்ணி வாயில வைங்க. அவ்வளோதான், இதுக்கு இவ்வளோ அளவு.
அவ்வளோதான் மக்களே, இவ்வளோதான் பர்த்டே செலிப்ரேஷன். பட் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வரதுக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ மறுபடியும் கடை கடன்னு எடிட் பண்ணி உங்களுக்கு போட்டுடலாம்னு நினச்சிட்டு எடிட் பண்ணேன். என் மருமகளுக்கு நீங்களும் விஷ் பண்ணிடுங்க மக்களே. Thank you.